அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் seithiveechu. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் வரலாற்றில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் தேர்தல் என்ற புதிய பதிவுடன் வேட்பாளர்கள் தத்தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். இவ்வாறான வேட்பாளர்களில் சுயேட்சைகளாக களமிறங்கியவர்கள் தமக்குரிய தேர்தல் சின்னங்களையும் இன்று பெற்றுக் கொண்டனர். ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தலில் போட்டியிடுவதற்காக கட்டுப்பணத்தை செலுத்தும் கால அவகாசம் நேற்று முடிவடைந்த பின்னர் இந்த தேர்தல் களத்தில் மொத்தமாக நாற்பது பேர் இருந்த நிலையில் இவ்வாறாக பெருகிய வேட்பாளர் பெருமக்களால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் திணைக்களம் இன்று பகல் சுமார் ஆயிரம் காவல்துறையினரின் பாதுகாப்புடன் வேட்புமனு தாக்கலுக்கு அதகலப்பட்டது. காலை ஒன்பது மணிக்கு பின்னர் வேட்பாளர்கள் தத்தமது முக்கிய சகாக்களுடன் வரிசை கட்டி அடுத்தடுத்து தேர்தல் திணைக்களத்துக்கு சென்று தமது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தனர். ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்கா, திலித் ஜெயவீர, நாமல் ராஜபக்ஷ, அரியநேந்திரன், விஜயதாச ராஜபக்ஷ உட்பட்ட முகங்கள் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துவிட்டு மண்டபத்தில் அமர்ந்திருந்தனர். இன்று தனது மனுவை தாக்கல் செய்ய ரணில் விக்ரமசிங்க புறப்படுவதற்கு முன்னர் அவரிடம் ஓடோடி சென்ற சஜித் அணியின் நாடாளுமன்ற உறுப்பினரான வேலுக்குமார் ரணிலுக்கே ஆதரவு என்ற புதிய செய்தியை சொன்னமை வேறு விடயம். இவ்வாறான சகுனங்களுடன் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த போதும் கட்டுப்பணம் செலுத்திய நாற்பது பேரில் ஒருவர் மட்டும் தனது மனுவை தாக்கல் செய்திருக்கவில்லை. கடந்த முறை, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தல் களத்தில் மொத்தமாக முப்பத்தைந்து வேட்பாளர்கள் போட்டியிட்ட நிலையில் அதுவே ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களம் ஒன்றில் அதிக வேட்பாளர்கள் களமிறங்கிய தேர்தலாக பதிவாகிய நிலையில் இந்த முறை அந்த பதிவு முறியடிக்கப்பட்டு இன்னும் அதிகமான வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். இதற்கிடையே தற்போதைய தலையாரியான ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு தகுதியற்றவர் என அறிவிக்குமாறு ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் சட்டவாளர் ஒருவர் நேற்று ஒரு அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்தார். ஆனால் அவ்வாறாக தாக்கல் செய்யப்பட்ட அந்த மனு ரணில் விக்ரமசிங்கவின் இன்றைய மனு தாக்குதலுக்கு எந்தவித தடையையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. எனினும் ரணிலை தேர்தலில் போட்டியிட தடை விதிக்குமாறு சட்டவாளர் ஒருவர் தொடுத்த வழக்கு ஊடகங்களில் இடம் பிடித்துக் கொண்டது.
இவ்வாறான முக்கிய நேரங்களில் சந்தடி சாக்கில் கந்த பொடிக்கும் கால்பணம் என்ற கணக்கில் தம்மீதான உற்றுநோக்கலை ஏற்படுத்திக் கொள்ள அல்லது ஊடக வெளிச்சத்தை பரப்ப இவ்வாறான நகர்வுகளில் சிலர் ஈடுபட்டுக் கொள்வது வழமையானது. இவ்வாறான நகர்வுகள் மூலம் அவர்கள் தம்மீதான ஊடக வெளிச்சத்தை பாய்ச்ச தலைப்படுகிறார்கள். இந்த நகர்வுக்கு ஒப்பான ஒரு நகர்வைத்தான் தற்போது ஓடி ஓடி சுமந்திரனும் செய்ய முனைகின்றார். அவர் தனது இந்த ஓட்டத்தில் தமிழர்களுக்குரிய சமஷ்டி தீர்வுக்கு தென்னிலங்கை வேட்பாளர்களிடம் தான் உறுதிமொழிகளை எடுப்பதற்கு பாடுபட்டுக் கொள்வதான ஒரு தோற்றப்பாட்டையும் உருவாக்கிக் கொள்கிறார். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்திய தமிழர்களின் அரசியல் முற்றத்திலும் குளறுபடிகளுக்கு குறைவு ஏதுமில்லை. அந்த வகையில் ஒருபுறம் தமிழ் பொது வேட்பாளர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பதாக கருதப்படும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் விக்னேஸ்வரன் ரணில் ஆதரவு நிலைக்கு இணங்கியதாக டெலோ, புளட் மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகியன நேற்று விமர்சனத்தை வெளியிட்டன. விக்னேஸ்வரன் ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதால் தங்களையும் அவ்வாறு செய்து கொள்ளுமாறு ஐக்கிய தேசிய கட்சி தமக்கு அழுத்தத்தை வழங்கிய போது அந்த அழுத்தத்தை தாம் நிராகரித்ததாகவும் தாம் தொடர்ந்தும் பொது வேட்பாளர் ஆதரவு நிலைப்பாட்டில் இருப்பதாகவே அந்த கட்சிகள் தமது அறிக்கையில் சுட்டிக்காட்டுகின்றன. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சியில் யாரையும் கணக்கெடுக்காமல், இல்லையென்றால் அதில் உள்ள முக்கிய தலைகளுடன் கலந்து ஆலோசனைகளை செய்யாமல் ஏதோ தமிழர்களின் சார்பாக பேசிக்கொள்வதற்கு தனக்கு மட்டுமே ஆணை உள்ளதான ஒரு தோற்றப்பாட்டுடன் சுமந்திரனின் வலிந்து ஓடும் நகர்வுகள் இடம்பெற்றுக் கொள்கின்றன. தமிழரசு கட்சியின் மூதாள பொம்மை தலைவர்கள் சுமோவை கட்டுப்படுத்த முடியாமல் கைகளை பிசைந்து கொள்வதால் தட்டி கேட்க ஆள் இல்லாவிட்டால் தம்பி சண்ட பிரசண்டன் என்ற வகையில் சுமந்திரனின் தனியாவர்த்தன அரசியல் கச்சேரிகள் இடம்பெற தலைப்படுகின்றன. ஆனால் யதார்த்தமாக நோக்கினால் தமிழரசு கட்சியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சுமந்திரனும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவ்வளவுதான். அதுவும் கடந்த தேர்தலில் அவருக்கு அபரிமிதமான வாக்குகளின் ஆணை ஒன்றும் கிட்டிக்கொள்ளவில்லை. அவருக்கு கிட்டிய வாக்குகள் இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று மட்டுமே. சுமந்திரனை விட அதிகமான வாக்குகளுக்குரிய மக்கள் ஆணையை பெற்ற முகங்கள் எல்லாம் தமிழரசு கட்சியில் உள்ளன. சுமந்திரனை பொறுத்தவரை தமிழர்களின் சார்பாக தனியாவர்த்தன பேச்சுக்களை நடத்தி கொள்ளும் வகையில் அவருக்கு மக்கள் ஆணை எதுவும் வழங்கப்படவில்லை. முன்னர் இரா சம்பந்தனுடன் இழுபட்டு திரிந்த சந்தர்ப்பங்களை இரா சம்பந்தனின் மறைவுக்கு பின்னர் தந்திரோபாயமாக சுமந்திரன் சுயம்புவாக நிரப்ப தலைப்படுகிறார். இந்த விடயத்தில் தமிழரசு கட்சியின் மூதாள தலைவர்கள் சுமந்திரனை கட்டுப்படுத்த முடியாத பொம்மைகளாக இருப்பதால் அவரது நகர்வுகள் தீவிரம் பெறுகின்றன. சுமோவை கட்டுப்படுத்த முடியாத விரக்தியால் தானோ என்னவோ எதிர்வரும் தேர்தலில் தமிழர்கள் யாருக்கு வாக்களித்துக் கொள்ள விரும்புகிறார்களோ அந்த வேட்பாளருக்கே வாக்களித்துக் கொள்ளலாம் என தமிழரசு கட்சியின் துணைத் தலைவரான சி வி கே சிவஞானம் குறிப்பிட்டிருக்கிறார் போலும். ஆகமொத்தம் கையறு நிலையிலுள்ள தமிழரின் அரசியல் முற்றத்தில் தன்னை முன்னிலைப்படுத்தும் தந்திரத்தை சுமந்திரன் தீவிரப்படுத்துவது பளிச்சென தெரிகிறது. இதனால் தான் கட்சியில் உள்ள ஏனையவர்களை காய்வெட்டிவிட்டு ரணில் போன்ற தலைவர்களுடனும் வெளிநாட்டு ராஜதந்திர தலைகளுடனும் அவர் ஓடியோடி சந்திப்புகளை நடத்தி தன் மீது ஒரு ஊடக வெளிச்சம் வலிந்து பாய்ச்சுவதற்கு ஏதுவான நிலைகளை உருவாக்கிக் கொள்கிறார். அவரது சிஷ்ய பிள்ளையான சாணக்கியனோ இப்போது ஸ்ரீலங்காவில் புதிய அரசாங்கம் ஒன்று உருவாக்கப்பட்டால் அதில் இணைந்து அமைச்சு பதவிகளை பெற்று இணக்க அரசியல் செய்யும் பேச்சுக்களை பேசும் அளவுக்கும் நகர்ந்து விட்டார். நேற்று இந்திய பெரியனரின் ராஜதந்திரியான சந்தோஷ் ஜாவை சுமந்திரன் தனியாக சந்தித்து பேசியபோது தமிழர்களின் தேசிய இனப்பிரச்சனைக்கு இணக்கமான தீர்வு ஒன்றுக்கு தென்னிலங்கை தரப்புகளை சம்மதிக்க செய்வதற்கான முயற்சியாக இந்த தேர்தலில் போட்டியிடும் தென்னிலங்கையின் பிரதான வேட்பாளர் முகங்கள் அனைவருடனும் திறந்த மனதுடன் பேச்சுக்களை நடத்தி கொள்ளுங்கள் என இந்தியா ஹவுஸின் ஆலோசனை வந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த வாரம் ரணிலுக்கும் சுமந்திரனுக்கும் இடையில் நடத்தப்பட்ட பேச்சுக்களின் போது ரணிலால் சொல்லப்பட்ட பதிமூன்று தொடர்பான சில உறுதிமொழிகளையும் இந்திய பெரியனரின் ராஜதந்திரி நாடி பிடித்து பார்த்ததாக தெரிகிறது. பெரியனரின் ராஜதந்திரியான சந்தோஷ் ஜாவை பொறுத்தவரை அவர் இந்த முறை தேர்தலில் தான் ஸ்ரீலங்காவில் இனவாதம் கட்டுக்குள் இருப்பதாக கருதி கொள்கிறார். இதனால் தமிழர் தரப்பு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நிபந்தனைகள் ஏதும் விதிக்காமல் தென்னிலங்கையின் எல்லா வேட்பாளர்களுடனும் திறந்த மனதுடன் பேசி அவர்களில் யார் தமிழர்களுக்கு தீர்வு வழங்க பொருத்தமானவர்களோ அவ்வாறானவர்களை இனங்கண்டு அந்த வேட்பாளரை ஆதரிக்கும்படி தமிழர்களை வழிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற ஐடியாவையும் அவர் வழங்கியதாக சுமோ தரப்பு குறிப்பிடுகிறது. இந்திய பெரியனரின் ராஜதந்திரியை சந்தித்த பின்னர் அப்படியே ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் செயலகத்துக்கு சென்ற சுமோ அதன் பின்னர் ரணிலை சந்தித்து பேசியுள்ளார். தமிழர்களின் அரசியல் வரலாற்றில் இவ்வாறு சில அரசியல் தலைகள் செய்த தான் தோன்றித்தனங்கள் பின்னர் அந்த இனத்துக்கே சவாலை ஏற்படுத்தியது வரலாறு. ஏன் சமகாலத்தில் கூட இமாலய பிரகடனம் என்ற காட்சிப்படுத்தல் அவ்வாறான ஒரு நிலைமையை தான் உருவாக்கிக் கொள்கிறது. கடந்த வருடம் உலக தமிழர் பேரவை இந்த இமாலய பிரகடனத்தை முன்னெடுத்த வேளை உலக தமிழர் பேரவையின் இந்த எழுந்தமான நகர்வு மீதான விமர்சனங்கள் வந்தன. அவ்வாறாக வந்த விமர்சனங்கள் எந்த அளவுக்கு துல்லியமானவை என்பதை தற்போது கனடாவில் உள்ள srilanka தூதரகமே தனது கடிதம் ஒன்றின் மூலம் நிரூபித்து விட்டது. அந்த வகையில் ஈழத்தமிழினம் இலங்கை தீவில் எதிர்கொண்ட மிகப்பெரிய இனப்படுகொலை களமான முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுபடுத்த ஒன்டாரியோவின் பிரம்டன் நகரில் ஒரு நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்குரிய நகர்வுகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அவ்வாறான ஒரு நினைவு சின்னம் நிர்மாணிக்கப்படுவதை தடுப்பதற்காக srilanka தூதரகம் எடுத்த முயற்சிகளுக்கு உலகத் தமிழர் பேரவையின் சோ கோல்ட் ஹிமாலயன் டிக்ளரேஷன் ஆகிய இமாலய பிரகடனம் ஒரு கருவியாக்கப்படுவதை srilanka தூதரகம் பிரண்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுனுக்கு அனுப்பிய கடிதம் மிக தெளிவாகவே புலப்படுத்துகிறது. எங்கப்பன் குதிருக்கள் இல்லையென இந்த விடயத்தில் ஜிடிஎஃப் ஆகிய உலகத் தமிழர் பேரவையாகட்டும், இல்லையென்றால் சிடிசி ஆகிய கனேடிய தமிழ் காங்கிரஸ் ஆகட்டும், என்னதான் வியாக்கியானங்களை சொல்ல முன்வந்தாலும் டொரண்டோவில் உள்ள srilanka ராஜதந்திரி பிரண்டன் முதல்வருக்கு எழுதிய கடிதத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னத்தின் நிர்மாணத்தை நிறுத்துவதற்கு இந்த இமாலய பிரகடனம் ஒரு கருவியாக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் நிர்மாணிக்கப்பட்டால் அது கனேடிய தமிழ் காங்கிரஸ் இலங்கையில் முன்னெடுக்கும் இமாலய பிரகடன செயற்திட்டத்துக்கும் குந்தகத்தை ஏற்படுத்தும் என்ற கவலை பிரண்டன் முதல்வருக்கு srilanka தூதரகம் எழுதிய கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அதாவது தமிழர்களின் எழுந்தமானமான இமாலய பிரகடனம் என்ற விரலை எடுத்து srilanka தூதரகம் தமிழர்களின் கண்களிலேயே குத்திக் கொள்ள முயல்கிறது. சுவிஸிலிருந்து அரச சார்பற்ற நிறுவனங்கள் வழங்கிய நிதியில் ஊராவிட்டு நெய்யே என் பெண்டாட்டி ஹையே என்ற பாணியில் தனிப்பட்ட சில நபர்கள் இலங்கை தீவின் இன முரண்பாட்டின் அடித்தளத்தையும் துல்லியமாக அறியாமல் தூர தரிசனமும் இல்லாமல் எடுத்தோம் கவிழ்த்தோம் என எடுத்த நகர்வாக இந்த இமாலய பிரகடனம் இருக்கும் நிலையில் அதன் எதிர்வினைகள் இப்போது புல்லை கொடுத்து அடிவாங்கும் நிலையை உருவாக்குகின்றன. இந்த நிலையில் இமாலய பிரகடனத்தை ஆகா ஓஹோ என குறிப்பிட்ட கனேடிய புரவலர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவு சின்னம் நிர்மாணிக்கப்பட்டால் அது இலங்கையில் முன்னெடுக்கப்படும் இமாலய பிரகடன செயற்திட்டத்திற்கும் குந்தகத்தை ஏற்படுத்துமே என srilanka தூதரகம் தெரிவித்த கவலை குறித்து என்ன சொல்ல போகிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள்? ஆக மொத்தம் இமாலய பிரகடனமாகட்டும், இல்லையென்றால் இலங்கையின் உள்ளூர் களத்தில் சுமந்திரன் தனியாவர்த்தனமாக மேற்கொள்ளும் சந்திப்புகளாகட்டும், தட்டி கேட்க ஆளில்லாவிட்டால் தம்பிகளின் நகர்வு சண்ட பிரசண்ட நகர்வுகளாக மாறும் என்ற ஒரு படிப்பினை குறித்த முன்னெச்சரிக்கைகள் வரத்தான் செய்கின்றன. இவ்வாறான எழுந்தமான நகர்வுகளை தொடர்ந்தும் அனுமதிப்பது தமிழரசு கட்சி போன்ற தமிழர்களின் அரசியல் உரிமைக்காக பாடுபடும் நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு கட்சிக்கு ஒரு படிப்பினையை வழங்கி தமிழர்களின் அரசியல் கையறு நிலையை இன்னும் தவிச்ச முயலடிப்பு நிலைக்கு மாற்றக்கூடிய அபாயத்தை கொண்டிருப்பதையும் மறுத்து கொள்ளவே முடியாது. இவை இலங்கை தொடர்பான விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் தமது படையினர் எடுத்து வரும் நடவடிக்கை ஊடாக உக்ரேனிய எல்லை பகுதிகளை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு வலயம், அதாவது செக்யூரிட்டி சோன் ஒன்று ரஷ்யாவுக்குள்ளேயே உருவாக்கப்படுவதான செய்தியை உக்ரைன் தற்போது வெளியிட்டுள்ளது. உக்ரைன் கடந்த வாரம் ஆரம்பித்த ரஷ்ய பகுதிகள் மீதான இந்த திடீர் இராணுவ நடவடிக்கையில் நூற்றுக்கணக்கான சதுர மைல் நிலப்பரப்பு கைப்பற்றப்பட்ட அதேவேளை நூற்றுக்கு மேற்பட்ட ரஷ்ய படையினரும் போர்க்கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்துக்குள் இன்னமும் தமது துருப்புக்கள் முன்னேறி வருவதாக உக்ரேனிய அரசு தலைவர் வோலாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவிக்கின்றார். அத்துடன் இந்த படைய நடவடிக்கையின் போது நூறு ரஷ்ய போர்க்கைதிகள் பிடிக்கப்பட்டதையும் அவர் உறுதிப்படுத்தினார். உக்ரைனின் இந்த தாக்குதல் ரஷ்யாவுக்கு பெரும் அவமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ரஷ்யா இந்த தாக்குதலை கட்டுப்படுத்தி உக்ரேனிய துருப்புக்களை குர்ஸ்க் பிராந்தியத்திலிருந்து வெளியேற்ற துடிக்கிறது. ஆனால் ரஷ்யாவிற்கு அந்த நிலை இன்னும் கைகூடுவதற்கு சாத்தியங்கள் உருவாகவில்லை. இந்த தாக்குதலானது ரஷ்யா உக்ரைனுடன் சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்தும் நிலைமையை நீண்ட காலத்துக்கு இடைநிறுத்த வைத்துள்ளதாக ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டின் சீற்றத்தை வெளியிட்டதுடன் ரஷ்ய நிலப்பரப்பிலுள்ள உக்ரேனிய படையினர் எப்படியும் வெளியேற்றப்படுவார்கள் என்ற சூளுரையையும் மீண்டும் விடுத்துள்ளார். அடுத்து உலக சுகாதார அமைப்பு மீண்டும் உலகளாவிய சுகாதார அவசரகால நிலையை பிரகடனம் செய்துள்ளது.
ஆப்பிரிக்க கண்டத்தில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கு அம்மை நோய் தீவிரமாக பரவி வருவதால் உலக சுகாதார அமைப்பு இந்த அவசர நிலையை நேற்று அறிவித்தது. குரங்கு அம்மை நோய் தொற்றுக்கு காரணமான வைரஸ் புதிய திரிபடைந்து ஆப்பிரிக்கால் தற்போது நான்கு நாடுகளில் பரவி வருவதாக உலக சுகாதார அமைப்பு கூறுகிறது. குரங்கு அம்மை என்பது வைரஸால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாகும். இது மனிதர்களிடமும் விலங்குகளிடமும் எளிதில் பரவும் ஒரு நோயாக மாறியுள்ளது. தொடுதல், முத்தமிடுதல், உடலுறவு கொள்ளுதல் போன்ற மனிதர்களின் தொடர்பு மூலமாகவும் தொற்றாளர்கள் பாவித்த பொருட்களை கையாள்வதன் மூலமாக இந்த குரங்கு அம்மை நோய் பரவலாம் என கூறப்படுகின்றது. பல தசாப்த காலமாக இந்த நோய் மத்திய மற்றும் மேற்கு ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் தான் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இது ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்காவுக்கும் பரவத் தொடங்கியது. உடலில் வலிமிகுந்த சொறி நிலை ஏற்படுவது, நிணநீர் கணுக்களில் பாதிப்பு ஏற்படுவது, காய்ச்சல் ஏற்படுவது ஆகியன இந்த குரங்கு அம்மை நோயின் முக்கியமான அறிகுறிகளாகும். தற்போது இந்த நோயின் புதிய திரிவு பல நாடுகளுக்கும் பரவி வருவதால் உலக சுகாதார அமைப்பு அவசரகால நிலையை அறிவித்துள்ளது. கொரோனா தொற்றுக்கு பின்னர் மீண்டும் ஒருமுறை உலகளாவிய ரீதியில் சுகாதார எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்து ஆப்பிரிக்க பிராந்தியத்தின் பதிமூன்று நாடுகளில் பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட குரங்கு அம்மை தொற்றுக்கள் இனங்காணப்பட்டன. அவ்வாறாக இனங்காணப்பட்ட நோயாளர்களில் அஞ்சூறுக்கும் மேற்பட்டவர்கள் மரணத்தை சந்தித்துக் கொண்டார்கள். இந்த நோய் தொற்றை தடுக்க இப்போதைக்கு ஐந்து லட்சம் தடுப்பூசிகள் மட்டுமே கையிருப்பில் இருப்பதால் மேலும் இலட்சக்கணக்கான தடுப்பூசிகளை தயாரித்துக் கொள்ள உலக சுகாதார அமைப்பு தீவிரமான ஒரு நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.